பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையின் அஸ்திபாரம் என்பதை மறவாதிருங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நான்காம் சங்கீதம் மூன்றாம் வசனம். பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். ஆம் பிரியமானவர்களே, பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்ளுகிறார். நீங்கள் பக்தியுள்ளவர்களா? சற்றே ஆராய்ந்து பாருங்கள். பக்தி என்றால் என்ன? வெளியரங்கமாய் ஜெபம் பண்ணுதல், வேதத்தை வாசித்தல், ஆராதித்தல், ஆண்டவருடைய ஆலயத்துக்கு கடந்து போகுதல் போன்றவை மாத்திரம் பக்திக்கு அடையாளமாக மாறிவிடாது. அதே வேளையிலே இந்த காரியங்கள் தேவ பயத்தோடும் தேவனை நேசிக்கிற அனுபவத்தோடும் இருக்கிறவர்கள் செய்கிற காரியமே ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற பக்தியாக பார்க்கப்படுகிறது. இந்த கடைசி நாட்களிலே வேதம் எப்படி சொல்லுகிறது? பக்தியுள்ளவன் அற்றுப்போகிறான், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் மனுபுத்திரரில் குறைந்து போயிருக்கிறான். தேவன் வானத்திலிருந்து பார்க்கிறாராம். தேவனை தேடுகிறவர்கள் இன்று குறைந்து போய்விட்டார்கள். ஆனால் அதே வேளையிலே ஒரு சிலர் மாய்மாலமான தங்கள் பக்தியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை தேவன் அங்கீகரிப்பாரா என்று சொன்னால் நிச்சயம் இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, பக்தி என்பது ஆண்டவருடைய பிள்ளையாய் இருந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அதை தங்கள் வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்தி அதன்படி நடப்பதே பக்தியின் வெளிப்பாடு. மற்ற காரியங்கள் எல்லாம் அடுத்ததுதான். நீங்கள் ஜெபம் பண்ணுவது நல்லது, வேதத்தை தினந்தோறும் தியானிப்பது மிகவும் நல்லது, ஆண்டவரை ஆராதிப்பதும் அவருடைய ஆலயத்திற்கு செல்லுவதும் நற்கிரியைகளை செய்வதும் நிச்சயம் நல்லதுதான். ஆனால் அதே வேளையிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்காமல் இப்படிப்பட்ட கிரியைகளை செய்வது விருதாவாக இருக்கும். பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்ளுகிறாராம். அப்படிப்பட்டவர்கள் தேவனை நோக்கி கூப்பிடும்போது அவர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறார். அப்படியானால் உங்கள் ஜெபத்திற்கு நல்ல பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்களா, அல்லது ஜெபித்தும் பலன் இல்லாமல் இருக்கிறீர்களா? சற்று ஆராய்ந்து பாருங்கள். நீங்கள் பக்தியுள்ள தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறீர்களா என்று. பயத்தையும் பக்தியும் பிரிக்க முடியாது. இன்று அநேகர் தேவ பயம் இல்லாமல் வெறுமனே பக்திக்கேற்ற காரியங்களை செய்து அதன் மூலமாய் தேவ நன்மையை பெற்றுவிட முடியும் என்று நினைக்கிறார்கள். ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர். அவர் முகத்தை அல்ல, இருதயத்தை பார்க்கிறவர். நம்முடைய வெளியரங்கமான மற்ற கிரியைகளை அல்ல, உள்ளான நிலைமையில நாம் எப்படி இருக்கிறோம், அவருடைய வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கிறோமா, அவரை பிரியப்படுத்தி ஜீவிக்கிறோமா என்று பார்க்கிறார். அப்படிப்பட்டவர்களே பக்தி உள்ளவர்கள். நீங்கள் அப்படிப்பட்ட நிலைமையிலே இருக்கிறீர்களா? தினந்தோறும் ஆண்டவருடைய வார்த்தை நீங்கள் கேட்கிறீர்கள் அல்லவா? கேட்ட வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருகிறீர்களா? தேவனை பிரியப்படுத்தி வாழ வேண்டும் என்கிற வாஞ்சையும் தாகமும் உங்களுக்கு இருக்கிறதா? அவருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்க தீர்மானித்திருக்கிறீர்களா? அப்படியானால் நீங்கள் செய்கிற ஒரு சிறிய ஜெபம் கூட உங்கள் பக்தியின் வெளிப்பாடு. நீங்கள் செய்கிற ஒரு சின்ன நற்கிரியை கூட உங்கள் பக்தியின் வெளிப்பாடு. தேவன் அதை அங்கீகரிக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கொர்நேலியு என்கிற மனுஷனை குறித்து வேதம் எப்படி சொல்லுகிறது? அவன் தேவனை அறியாதவனாயிருந்தாலும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்திருந்து மிகுந்த ஜெபம் பண்ணுகிறவனாகவும் தான தர்மங்களை பண்ணுகிறவனாகவும் காணப்பட்டானான். தேவன் அவன் வீட்டில் தம்முடைய தூதனை அனுப்பி அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை ரட்சித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, பக்தி உள்ளவன் யாராயிருந்தாலும் அவனை தேவன் தமக்காக தெரிந்து கொள்ளுகிறார். அவருடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், அவர்களை மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். இந்த காலை வேளையில இந்த வார்த்தையின் மூலமாய் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? மெய்யாகவே தேவனை நேசித்து அவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடந்து நீங்கள் பக்திக்கேற்ற கிரியைகளை செய்கிறீர்களா? அப்படி செய்தால் உங்களை ஆண்டவர் தமக்கென தெரிந்து கொண்டு தம்முடைய வழியிலே நடத்தி தம்முடைய நன்மைகளினாலே உங்களை திருப்தியாக்குவார். பக்தியோடும் பயத்தோடும் தேவனை பிரியப்படுத்தி வாழ்கிற நல்ல எண்ணத்தோடும் இந்த நாளை துவக்குங்கள். உங்களை தேவன் தம்முடைய வழியிலே ஆசீர்வாதமான பாதையிலே வழி நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் பக்தி உள்ளவர்களாய் வெறுமனே வெளியரங்கமான மாய்மாலமான பக்தி இல்லை, உம்மை நேசித்து உம்முடைய வழியிலே நடந்து உம்மை பிரியப்படுத்தி உமக்கேற்ற கிரியைகளை செய்கிற பக்தியே உண்மையான பக்தி என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் அப்படியே நடந்து உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உண்மையான பக்தியை வெளிப்படுத்துங்கள். ஆமேன்.